அம்மா வண்டி போச்சுன்னா நேரா போய் கலெக்டர் ஆபீஸ் போவோம், இல்லாட்டி சாலையில போவோம். கைது போடுறது ஒரே வழக்கு. வாங்க எல்லாரும் இறங்கி வாங்க. ஆமா, அதுக்கு மேல சந்திச்சுக்கிறோம் வாங்க, எல்லாரும் வாங்க. எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு மதுரையில வந்து இந்த டங்ஸ்டன் கூட்டமைப்பு சார்பா போராட்டம் நடத்துறாங்க. அதுக்கு வந்து கலந்துக்கிறதுக்காக இந்த 18 பட்டி கிராம மக்கள் வந்து கலந்துக்கிறதுக்காக வந்திருக்காங்க. அதுக்கு வந்து டிரைவர்களை மிரட்டி போகக்கூடாது, வழக்கு பதிவுன்னு சொல்லி மிரட்டி எல்லா வேலையும் வந்து இந்த மேலூர் காவல்துறை அம்மா வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க சத்யான்ட்டு. இதுல வந்து நாங்க வந்து இதுல வந்து அமைதியான முறையில மனு கொடுக்க போறோம். அங்க போராட்டம் எது நடந்துச்சுன்னா கலந்துக்கிட்டு அவங்கள ஒரு அமைதியான வழியில போராட்டத்துல கலந்துக்கிட்டு வர்றதுக்காக இந்த மக்களை ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. மற்றபடி அங்க சாலை மறியலோ ஒரு சட்ட ஒழுங்குக்கு பிரச்சனை ஏற்படுற எந்த பிரச்சனையும் பண்ணாம இந்த போராட்டம் அமைதியான வழியில தான் இதுக்கு ஏற்பாடு பண்ணப்பட்டிருக்கு. கடைசி நிமிஷத்துல வந்து உங்களுக்கு அனுமதி இல்லைன்னு எல்லாம் ஏற்பாடு பண்ணோம்னா இவங்க வந்து தடுக்கிறாங்க. இது பாருங்க, இந்த கள்ளங்காடு பகுதி மக்கள் பூரா எளிய மக்கள். இந்த காவல்துறை வந்து இவங்களை வந்து எல்லாத்தையும் ஒட்டுமொத்தமா அழிக்கிறதுக்கான எல்லா வேலையும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இவங்க பாத்தீங்கன்னா எல்லாருமே வந்து எளிய மக்கள், ஆடு மாடு மேய்ச்சி பொழைக்கிறாங்க, விவசாயம் பண்ணி பொழைக்கிறாங்க. இவங்களை வந்து இந்த மாதிரி ஒரு அமைதியான முறையில யாராச்சும் அவங்களை ஆதரிச்சுன்னு போராட்டம் பண்ணா ஓரமா நின்றுட்டு வர்றதுக்கும் அலோவ் பண்ண மாட்டாங்க. இதே அரசியல் கட்சிகளுக்கும் வேற வேற இயக்கங்களுக்கெல்லாம் எவ்வளவு ஒரு போராட்டங்களை பண்ண அனுமதி கொடுத்துருக்காங்க. இங்க வந்து அனுமதி இல்லை, ஆனா அங்க வந்து அனுமதி வாங்கி கடைசி நேரத்துல மறுத்தாங்க. அப்புறம் ISI கிட்டையும் இன்ஸ்பெக்டர்கிட்டையும் டங்ஷன் கூட்டமைப்பில இருந்து பேசணும்னா அமைதியா பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஆனா இங்க மேலூர்ல வந்து இந்த போலீஸ் வந்து இந்த அளவுக்கு ஒரு அராஜகமா மக்களை மிரட்டி அங்க இருக்கிற டிரைவர்களை எல்லாம் மிரட்டி உங்க மேல வழக்கு பதிவு பண்ணுவோம் இப்படி சொல்லி ஒரு அராஜக போக்கை கையாளுது. தேவையில்லாத அந்த பிரச்சனையை வந்து டைவர்ட் பண்ணிட்டு இருக்காங்க.
போலீஸா இருந்தாலும் ஒண்ணும் பண்ண முடியாதுமா. கலெக்டரா இருந்தாலும் நம்மளை தேடி வரட்டும், பைபாஸ் மாதிரி.
இப்ப மக்கள் வந்து அமைதியான வழியில போற மக்களை தடுத்ததுனால மக்கள் வந்து இப்ப வந்து சாலை மறியல் பண்றதுக்காக போயிட்டு இருக்காங்க.
நேர்மையா விடலையில
எல்லாம் கூட்டி போ. பிரகாஷ் எங்க இருக்காரு? தோழ பிரகாஷ் எங்க?
புறவிட்ட பேசுங்க. எல்லாத்தையும் இங்கே வர சொல்லுங்க. எல்லா வண்டியும் இங்கே வர சொல்லுங்க. பிரபு
பைபாஸை மறிக்காம விடக்கூடாது. இன்னைக்கு என்ன ஆனாலும் சரி.
பாருங்க, என்ன ஒரு அராஜகமா மேலூர் காவல்துறை இந்த கல்லங்காடி பகுதி மக்களை தங்களை ஆதரிச்சு நடக்கிற ஒரு போராட்டத்தை கலந்துக்கிட்டு அமைதியான வழியில நடக்கிற போராட்டத்துக்கு வந்து கலந்துக்கிற கூடாதுன்னு சொல்லி ரொம்ப ஒடுக்குமுறையை உட்படுத்துறாங்க. இப்போ மக்கள்லாம் வந்து அமைதியான வழியில மனு கொடுத்துட்டு கலெக்டரை சந்திக்க பல முறை கோரிக்கை விடுத்து கலெக்டர் நேரடியாக சந்திக்கிறதுனால நீ கலெக்டரையும் சந்திச்சு மனு கொடுத்துட்டு டங்ஷன் கூட்டமைப்பு நடத்துற போராட்டத்திலையும் கலந்துக்கிட்டு ஆதரிச்சுட்டு கலந்துக்கிட்டு வர்றதுக்கு தான் அமைதியான வழியில அவங்க முயற்சி பண்றாங்க. ஆனா மேலூர் காவல்துறை வந்து எல்லா வாகனங்களையும் தடுத்து போகக்கூடாதுன்னு அராஜக போக்கில் ஈடுபட்டிருக்காங்க.
பையா போங்க, வரட்டும் வரட்டும் பார்ப்போம். நம்ம அவரை போய் பார்க்கறதுக்கு இங்கே பார்த்துறாங்க.
பிறகு எங்க இருக்காரு?
அப்படியே போய் நம்ம பைபாஸ்ல உட்காந்துரு எல்லாருமே ஒதுங்க கூடாது.
இந்த பஸ்ஸை போடாம மதிப்போமா? அதெல்லாம் வேணாம், அங்க போயிரு சாலை மறியல. எங்களை போக விட்டா நாங்க வண்டியில எடுத்து ஏறி அமைதியான வழியில போயிட்டு வருவோம்.
போ நம்ம நேரா பைபாஸ்.
போராடுவோம், போராடுவோம், கள்ளங்காட்டை பாதுகாக்க போராடுவோம், போராடுவோம், போராடுவோம். ரத்து செய், ரத்து செய், ரத்து செய், ரத்து செய். சிப்காட் திட்டத்தை ரத்து செய், ரத்து செய். அனுமதியோம், அனுமதியோம். சிப்காட் திட்டத்தை அனுமதியோம், அனுமதியோம். காவல்துறை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், காவல்துறையை கண்டிக்கின்றோம்.